கவிதை பற்றிய தன்னுடைய பார்வையை பொதுவாக, அதாவது போட்டி கவிதைகள் இந்த முறை வந்து குறைவாகவே வந்ததனால் போட்டி கவிதை பற்றிய பேசாம கவிதை பற்றி தன்னுடைய பார்வையை பகிர வருகிறார் கவிஞர் யாழிசை மணிவண்ணன்.
நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த சம்புவரையர் மாளிகைக்குள் வந்தியத்தேவனின் குதிரை, அனுமதி மறுக்கப்பட்ட வந்தியத்தேவனின் குதிரை ஒரு திருப்பத்தில் போய் பாய்ந்து முன்னேறியது போல அல்வாவுக்கு பெயர் போன திருநெல்வேலியின் ஆதிக்கம் மிகுந்த மேடையில் ஒரு புதுக்கோட்டைக்காரனின் குதிரை திருப்பத்திலிருந்து முன்னேறி வந்து நிற்பது போல் உங்கள் முன்னால் நிற்கிறேன். சரி, போயிடலாம் முதல் இடத்துக்கு. முதல் கவிதை. ஒரு முக்கியமான விஷயத்தையும் பகிர்ந்தாலும் இன்றைக்கு 4 கவிதைகள் வந்ததில் 3 பேர் புதியவர்கள். தமிழ் மட்டும்தான் அதில் முன்னாடி எழுதி இருந்தவர். சிங்கப்பூர் மேற்கு பகுதியை முழுவதுமாக கவிதை இல்லாமல் முடக்கிய பெருமை என்னை சேர்ந்திருக்கிறது. சரி, அதனால வந்து நான் சரி இனிமேல் நம்ம வந்து கவிதை குறித்து பேசுறதுக்கு இங்கே யாரும் கவிதை எழுத மாட்டாங்க, நம்மளே வேற யாரோடையாவது ஏற்கனவே எழுதி வச்சதை ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, புதுசாக எழுதுற கூட தான் தூண்டிக்கிட்டே இருக்கணும், எழுதி வச்சவங்க எதுவும் பண்ண முடியாதுல்ல, அதனால அவங்களோட கவிதை எடுத்துகிட்டு வந்துருவோம் அப்படின்னு ஒரு, அதனால தான் அந்த ஸ்வீட் 16, ஸ்வீட் 16ங்கிறது வயசுக்காக போடலை, ஒரு 16 கவிதைகள் இருக்குது, அதை மட்டும் கொடுப்போம் அப்படின்னு. முதல் பொதுவாக எனக்கு வந்து அந்த கவிதைகளுக்கு பக்கத்தில் படம் போட்டு அதை விளக்குறதுங்கிறது அது ஒரு விசாலமான பார்வையை குறைக்கும் ஒரு செயல். அப்படி செய்யக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். ஃபஸ்ட்டு செய்யலை, முதல்ல கவிதை மட்டும்தான் எடுத்து வச்சேன். எனக்கு என் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை என்னென்னா, நான் சொல்கிறது மற்றவங்களுக்கு சரியாக புரியாது. அதனால சரி இப்போ நம்ம சொல்கிறதுல ஒரு வேளை ஒரு புரியாத பட்சத்தில் அந்த படம் உதவி செய்யுமோ அப்படின்னு நான் பக்கத்தில் ஒரு படம் கொஞ்சம் ஒரு இது காட்டி போட்டிருக்கேன். இந்த கவிதையை நானே எல்லா கவிதையும் வாசிச்சுட்டு ரொம்ப நேரம் குறைவாக இருப்பதனால் கவிதையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு அப்படியே நகர்ந்துடுறேன். தூரத்து மலையும் பக்கத்திலிருந்த வயல்வெளியும் என் இரு கரங்களையும் மடக்கி பிடித்துக் கொண்டன. பின்னர் ஒரு தங்க கத்தி வந்தது. கைப்பிடிக்க அந்த பக்கம் யாரும் இல்லை, ஆனால் நீளம். உன் வருத்தத்தை எல்லாம் வெளியே எடு, என்ன பார்க்கிறாய், சீக்கிரம். அவ்வளவுதான் கவிதை. நான் எதுக்கு இப்போ இந்த கவிதைகள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நம்ம கருப்பொருள் தேர்வு என்பதில் நமக்கு பெரிய சிக்கல் இருக்குது. எதையெல்லாம் எழுதலாம் அப்படின்னு, எதையெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கு இப்படியெல்லாம் கூட எழுதலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு உதாரணமாக இந்த கவிதைகள் இருக்கட்டும் அப்படிங்கிறனால தான் நான் இந்த மாதிரி நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன் சில கவிதைகளை. இதில் 16 கவிதைகள் இருக்குது. கிட்டத்தட்ட நான் அந்த 16 ஸ்லைடுக்கு நான் ஒரு 100 கவிதைகளை படித்து தான் எடுத்திருக்கேன். அதனால வந்து இல்லை இல்லை போக வேணாம்.
ஆமா, இது புரியும் நினைக்கிறேன். படிச்சுட்டா எல்லாருமே படிச்சுட்டா புரிஞ்சிருக்கும். ஒரு இயற்கை காட்சியை வந்து வர்ணனை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். சூரியனோட ஒளியோ அல்லது ஒரு ஏதோ ஒரு ஒளி வந்து அந்த மலையிலேருந்து தெரிகிறப்போ அது ஒரு தங்க கத்தி மாதிரி இருக்கு அப்படிங்கிறது வந்து இதை பாருங்களேன். ஒரு வழிப்பறி கொள்ளையன் பயன்படுத்துகிற ஒரு வசனம் இது. கடைசியா கையில இருக்கிறதெல்லாம் எடு, கத்தியை வச்சு நகையெல்லாம் வெளியில எடு அப்படிங்கிறது. அதை வந்து ஒரு எந்த இடத்துல இந்த இடத்துல எப்படி அதை பொருத்தி எழுத முடியும் அப்படின்னு கவிஞருக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா பட்டது. அதனாலதான் இந்த கவிதையை நம்ம எடுத்திருக்கோம். இரண்டாவது, காலையிலும் மாலையிலும் உடன் வரும் நெடிய நிழலை உச்சி போதில் நாய்க்குட்டி என காலடியில் பதுங்கி வரும் நிழலை அறிவேன், அறிந்திலேன் இதுவரை நிழலின் நிஜத்தை. இது நம்ம மனித இயல்புகளோடு உள்ள ஒரு ஒரு எளிய கவிதை தான். நிழலை வந்து பார்க்குறோம், ஆனால் நம்மளை தான் தெரிஞ்சுக்க முடியல. நிழலை வந்து தெரியுது, அது வந்து காலையில் இவ்வளோ தூரம் இருக்கும், சாயந்தரம் அவ்வளோ தூரம் இருக்கும், வெயில் ஒளிக்கு தகுந்த மாதிரி வெயிலுக்கு தகுந்த மாதிரி அது நீளம் குறையும் நீளம் அப்படிங்கிறது. ஆனால் மனிதரோட மனதை நண்பர்களோட அல்லது உறவுகளோட உள்ள மனநிலை என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறத சொல்ற மாதிரியான ராஜமார்த்தாண்ட நிலை ஒரு சிறு கவிதை. மூன்றாவது, ஒரு அற்புதத்துக்காக காத்திருக்கிறேன், அது நிகழவே இல்லை. அற்புதங்கள் நிகழாதென்ற சகுனங்களும் சொல்கின்றன, நிகழாதென்றே சகுனங்களும் சொல்கின்றன. ஆனால் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது அற்புதத்திற்கு முந்தைய கணம். இன்னும் ஒரே ஒரு கணம்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு கணம். மனுஷபுத்திரனோட ஒரு கவிதை. இதுக்கு எதுக்கு இந்த படம் அப்படின்னா, இப்போ பூ தான் நம்ம அற்புதமாக பார்க்குறோம் இல்லையா? மொட்டு வந்து அவ்வளோவா கவனிப்பதில்லை. மலர் மலர்னு நம்ம கவிதைகள் உட்பட எல்லாத்துலேயுமே அந்த மலருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மலருக்கு முந்தைய கணமாக மொட்டு இருக்குது. இது ஒரு உதாரணம் தான். ஆனால் ஒவ்வொரு அற்புதங்களுக்கும் முன்னாடி ஒரு கணம் இருக்குது. அந்த கணம் தான் அந்த அற்புதத்துக்கு கூடுதல் வலு சேர்க்கிறது அல்லது அதை கூடுதல் கவனம் பெற செய்வது அந்த அற்புதத்துக்கு முந்தைய கணம் தான் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாகவும் அழகாகவும் எல்லாருக்கும் புரியுற மாதிரியும் மனுஷபுத்திரன் எழுதியிருக்காரு. அதனால இந்த கவிதை எடுத்திருக்கோம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கவிதை, கையெழுத்தம் பண்ணியிருக்காங்க. கவிதை புத்தகத்தின் படித்து முடித்த பக்கத்தில் வைக்கப்பட்ட பறவை இறகும் காகிதமும் பரிமாறிக்கொண்டிருக்கின்றன தத்தம் நினைவுகளின் மரங்களை. காகிதமும் பறவை இறகும் பார்த்தீங்க அப்படின்னா மரங்களோட தொடர்புடையது. இவை இரண்டையும் கொண்டு போய் வந்து ஒரு மரத்தோட நினைவுகளை, இது ரெண்டுமே வந்து வாழ்வியலுக்கு அப்புறம் வந்து காகிதமாகுது மரம். பறவையோட இறகும் வந்து ஒரு கண்டிப்பாக பறவை பறத்தலை மறந்து விட்டு அல்லது பறவையின் இறகிலிருந்து உதிர்ந்த ஒரு இறகு தான் தனியாக வரும் புத்தகத்துக்குள்ள. இது ரெண்டும் போறப்ப மரத்தை பற்றி பேசுது அப்படிங்கிற ஒரு நுணுக்கமான பார்வையை பாருங்க. இதுதான் கவித்துவங்கிறது. உண்மையிலே வந்து அன்பர் தமிழ் ஐயப்பன் சிறுகதை குறித்து பேசினார்ல, அவர் ஒரு கவிதை வாசகர் அல்லது கவிதை மீது மிகுந்த நம்பிக்கை உள்ளவர் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட உரை இருந்தது. அவரோட அந்த கவிதைக்கு அந்த கதைக்குள்ள சாராம்சமாக எடுத்து சொன்னதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கவித்துவமாகவே எல்லாமே இருந்தது. கவிதையைத்தான் வந்து வண்ணதாசன் கதைகளாகிறார், அந்த கவிதையைத்தான் அவர் கதைகளாக சொல்லிட்டு இருக்கார். உண்மையில் அவர் ஒரு கவிதை வாசகனாக தான் நானும் பார்த்தேன் அவர் பேசுகிறப்பெல்லாம். அது மாதிரிதான் இது. எவ்வளோ நுணுக்கமான ஒரு விஷயத்தை வந்து எவ்வளோ எளிமையாக குறைந்த வரிகளுக்கும் குறைந்த வார்த்தைகளுக்கும் ஒரு கவிதை ஆக்கியிருக்காங்க. அது எவ்வளோ கச்சிதமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மெல்லாம் கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். இந்த மாதிரியெல்லாம் எழுதுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லி. அடுத்து கல்யாண்ஜி வண்ணதாசன் மறுபடியும் வந்திருக்காரு. மின்சாரம் வந்ததும் உடனடியாக முதல் வேலையாக இதுவரை எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிறார்கள். தட்டையாக நினைந்து வரும் மெழுகு புகை கேட்கிறது, இவ்வளவுதானா இவ்வளவுதானா நீங்கள் அப்படின்னு. ஒரு தேவை முடிந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி ஒருவரை நிராகரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு, நான் சொல்றதெல்லாம் வந்து ஒரு நேரடியான பார்வை தான். உங்களுக்கு வந்து இந்த கவிதைகளில் வேறு வேறு பார்வைகள் இருக்கும், எல்லா கவிதைக்கும் வேறு வேறு பார்வைகள் இருக்கும். ஒரு ஒரு பார்வையை நான் சொல்றேன், ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் போய் சேர்ற பார்வையை. இதை வச்சுக்கிட்டு நம்ம பேசணும்னா கூட வெவ்வேறு பார்வைகள் உங்களுக்கெல்லாம் தோணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த முதல் பார்வையை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், எளிதாக உள்ள நேரடி பார்வையை. அப்படிதான் நம்ம வந்து மனிதர்களை வந்து வகைப்படுத்தி இருக்கிறோம். ஒரு ஒரு தேவை முடிந்த பிறகு நாம் ஒருவரை வந்து அவர்களோடு உள்ள நட்பிலிருந்து கொஞ்சம் விளக்கம் காட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மனப்பார்வையை வந்து சொல்ற மாதிரி இந்த கவிதை இருக்கு. அடுத்து போவோம். இது ஒரு தேவதேவனோட அற்புதமான ஒரு படிமம், ஒரு நல்ல சித்திரமா அந்த கவிதை எனக்கு தெரியுது. தியானத்திலிருந்து மீண்டும் தியானத்திற்கே விருட் விருட்டென்று பாய்ந்து நகரும் ஓர் தீப்பிடி பூச்சி. கானகத்தின் ஒரு தாள லயமென செல்லும் ஒரு யானையின் மேனி. இது ஒரு காட்சி தான் ஆனாலுமே இதை நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு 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 தியானத்திலிருந்து தியானத்திற்கு அப்படின்னா ஒரு மரத்துலேருந்து நம்ம எல்லாருக்கும் இன்னும் எளிமை அப்படின்னா நம்ம கிராமத்தில் பார்த்துருக்க சில்லு வண்டை சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு மரத்தில் இருக்கோம், டக்குன்னு நீங்கள் வரப்போ ஏதோ ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணவோ பிடிக்கவோ பண்ணீங்கன்னா அடுத்த மரத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அந்த மரத்துலேயே தான் இருக்கும், தட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு அதே இடத்துல இருக்கும். அது ஒரு தியான மனநிலை. ஒரு யானையின் முதுகில் ஒரு வண்டோ ஒரு பறவையை ஏறிய பிறகு யானையோட நடை எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படி ஒரு அதில் மேலே இருந்தால் ஒரு அந்த பல்லாக்கெல்லாம் ஏற்றி நம்ம படத்துல நம்ம பார்க்கல அது ஒரு மாதிரி லயமாக இருக்கும். அந்த லயத்தை வந்து கானகத்தின் லயம்னு சொல்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நமக்கு கண்முன் நிறுத்துது. ஓ, எவ்வளோ நல்ல இடம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல அந்த தம்பி வந்து ஒரு சிறுவர் வந்து எருமையின் முதுகில் உள்ள அந்த கரிச்சாங்கஞ்சை பற்றி பேசிட்டு இருந்தார், ஒரு கதை சொல்லிட்டு இருந்தார். அது உண்மையிலே அது ஒரு கவித்துவமான இடம். எருமைக்கும் கரிச்சாங்குஞ்சுக்கும் இருக்கிற ஒற்றுமை வேற்றுமைகள் நிறத்திலையும் சரி, அதோட உருவ அளவு வந்து வேற்றுமையா இருக்கும். ஒரு எருமையால் பறக்க முடியாது, கரிச்சாங்குஞ்சன் வந்து எருமையின் முதுகில் இருப்பதனால ஒரு எருமைக்கு சிறகு முளைத்த மாதிரியான ஒரு தோற்றம், இப்படி எண்ணற்ற பார்வைகள் அந்த ஒரு சித்திரத்துல இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை எழுதணும் அப்படின்லாம் நான் கூட யோசிச்சிருக்கேன். நண்பர் மாரிமுத்து கூட அப்படி ஒரு கவிதை எழுதியிருக்காரு, நான் வாசிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இடம் தான் இந்த இடம். எனக்கும் இது ரொம்ப பிடிச்ச கவிதை. அடுத்து வந்து கவிஞர் இசையோட ரோஜாக்கள் எப்போதும் கடந்த காலத்தான் பூக்கின்றன அப்படிங்கிற ஒரு மூன்றை வரி. ரோஜாக்கள் எப்போதும் கடந்த காலத்தில் தான் பூக்கின்றன. அந்த காலத்துல தான் அப்படின்னு சொல்லுவோம். எப்போதுமே இன்றைய விட நேற்று வந்து முடிந்து விட்டது, இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு முடிந்து போன ஒரு நாளின் மீது பெரிய விமர்சனம் கிடையாது. அந்த நாள் நல்லா போச்சு, அல்லது அந்த நாள் என்னை இன்றைய பாதிக்கலை, நேற்றை போனதுனால அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இன்றையும் நாளையும் குறித்து நாம் தொடர்ந்து பயந்து கொண்டே இருக்கிறோம். அதைத்தான் அவர் வந்து இப்படி சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு எல்லாமே வந்து முன்னாடியே நடந்தது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு எப்போதுமே உண்டு. நம்மளோட குழந்தைத்தனம் எல்லாமே குழந்தைகளை நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, படிக்கையில நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. ரோஜாக்கள் எப்போதும் கடந்த காலத்தில் தான் பூக்கின்றன அப்படிங்கிற ஒரு சிறிய கவிதை. இதுவும் நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்ச கவிதைகள் ஒன்று. அடுத்து வந்து கார்த்திக் திலகனோட ஒரு கவிதை. அதில் வர லாவோட்ஸ் வந்து ஒரு ஜென் தத்துவ கவிஞர் நினைக்கிறேன். அந்த அவர் லாவோட்ஸ் சொல்கிறார், பாண்டத்தின் பலன் அதன் உட்பொழிந்த வெற்று பகுதியில் தான் இருக்கிறது நண்பா. நான் அந்த பாண்டத்தை எடுத்துக்கொள்கிறேன், நீ அதில் நிரம்பி இருக்கும் வெற்று பகுதியை எடுத்துக்கொள்ளேன் அப்படின்னு கவிதையை முடிச்சிட்டார். இது ஒரு பகுதி மாதிரி இருந்தாலும் இரண்டுமே வந்து லாவோட்ஸும் நிராகரிக்கக்கூடியவர் இல்லை, கார்த்திக் திலகனையும் நிராகரிக்க வேண்டியதில்லை, இரண்டுமே உண்மைதான். அதை ஒரு கிண்டலாக தான் சொல்லியிருக்க மாதிரி கவிதையை முடிச்சிருக்காரு. ஆமா, ஒரு கொள்கலனோட பலன் என்பது அதோட வெற்றிடத்தில் தான் இருக்குது. அதற்காண்டி கொள்கலனை நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? இது ஒரு இதுவுமே வந்து திரும்ப திரும்ப நான் எதுக்கு இந்த மாதிரி கவிதைகளை சொல்றேன்னா, இந்த மாதிரி பார்வையிலும் கவிதைகள் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு அறிமுகத்துக்காக நான் இந்த மாதிரி கவிதைகளை வச்சிருக்கேன். அதனால இதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள தோணுச்சு, அதனால அடுத்து போகலாம். மௌனம் சிறு துண்டுகளாக சிதறி கிடந்த போதே ஒரு முறத்தில் அள்ளி இருக்கலாம். இப்போது இந்த அறை நிறைந்திருக்கிறது. அதை நீ செய்வாயா நான் செய்வேனா என்ற யுத்தத்தில். இது நேரடியாக ஒரு ஊடல் சார்ந்த கவிதையாக தான் நான் பார்க்கிறேன். ஒரு இருவருக்கு ஒரு மன உறவுகளுக்குள், காதலர்களுக்குள், நண்பர்களுக்குள் ஒரு ஒரு சின்ன சண்டையோ ஏதோ வரும்போது நம்ம வந்து பேசாமல் இருந்தோம், அப்போவே அதை சரி பண்ணாமல் விட்டோம்னா அது இன்னும் இன்னும் அந்த உருப்பெருகிக்கிட்டே போய் அது இன்னும் பெரிய இதாகும் அப்படிங்கிறதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதே பார்வையில் நானும் கூட எழுதியிருக்கிறேன் ஒன்று. மௌனம் நம் இருவருக்குமான இடைவெளியில் சொற்களை பொறுக்கிவிட்டு மௌனத்தை கூடை போட்டு அள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒன்று எழுதியிருக்கிறேன். இந்த மாதிரி நான் இதை படிச்சோன்னா எனக்கு அந்த கவிதை ஞாபகம் வந்தது. அடுத்து போ கவிஞர் வெயிலோட ஒரு எனக்கு எப்போ கேட்டாலும் எனக்கு இந்த கவிதை ரொம்ப பிடித்தமான கவிதை. இதுலேயும் ஒரு ஜென்த்துவம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நிறைய அந்த கவிதையை வந்து விவரிச்சுக்கிட்டே போகலாம், அல்லது இது குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கும் அப்படின்னு தோன்ற ஒரு கவிதை. எனக்கு இந்த கவிதையை நான் ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பு படிச்சிருப்பேன். ஆனால் தொடர்ந்து நான் மறுபடி மறுபடி இந்த கவிதையை எடுத்து பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல கவிதை. குளத்து தாமரைகள் எல்லாம் தின்று தீர்ந்த பின் ஞானத்தை நோக்கி அகநடை போடுகிறது எருமை அப்படிங்கிற மாதிரி. எருமை வந்து அகநடை என்ற ஒரு சொல்ல பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. அசை போடுவதைத்தான் அவர் அகநடைன்னு சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதான் உண்மைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஞானத்தை நோக்கி அகநடை போடுகிறது அப்படின்னா, நீங்க அப்படியே அந்த தாமரையெல்லாம் ஒரு சிறுசேமிப்பா நம்ம தாமரை வச்சுட்டா கூட இப்போ தாமரையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியும் அந்த கவிதைக்கு ஒரு பார்வை உண்டு. அல்லது இன்னும் வெவ்வேறு பார்வைகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு நான் இதுக்கு முன்னாடி படித்தப்போ நான் 2-3 பார்வையை சிந்திச்சேன். ஆனால் நேற்று நைட்டு யோசிச்சப்போ எனக்கு பெருசாக இதில் நம்ம அன்னைக்கு சிந்திச்சோமே அது எதுவும் வரலையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அந்த மாதிரி இது ஒரு இந்த கவிதை குறித்து நான் நண்பர்களோட உரையாடணும்னு கூட நினைச்சிருக்கேன். ஒரு நல்ல கவிதை தான். எனக்கு எப்பவுமே இந்த கவிதை பிடித்த கவிதை. முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவ்வளோதான் இருக்கா? வேணும் வேணும்.
சரேரென பறந்து சரிந்து இறங்கி நிலைத்த நீரின் மேல் நின்றது ஒரு நிறமற்ற பறவை. அழகில் அழகு பொருத்தி அவை அலைகளாலும் தன்னை அது அருந்திவிட்டு சென்றது. ஒரு சின்ன காட்சி தான் பாருங்க. தண்ணியில வந்து ஒரு பறவை வந்து அப்படி முகம் பார்க்குறப்போ அதோட வடிவம் தெரியும். அதை ஒரு கவிஞர் என்ன சொல்றாரு, தண்ணியே அதை அருந்திட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, அது அருந்திட்டு பறந்தோடனே அந்த பிம்பம் அங்க தண்ணிக்குள்ள இருக்காது அப்படின்னா அது குடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துக்கலாம். கவித்துவ பார்வைகள் என்பது இப்படியான சின்ன சின்ன விஷயங்களில் ஒளிந்துதான் கிடக்கிறது. நாம் தான் அதை வந்து கண்டெடுத்து பார்ப்பது இந்த வாழ்வு அவ்வளவு இனிமையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனாலதான் வந்து கவிஞர்கள் முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். சிறுகதை ஆசிரியர்கள் தொடர்ந்து நிராகரித்துக் கொண்டே இருந்த இடத்திலும், ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு வந்திருக்க புத்தகம் எல்லாமே ஒரே சிறுகதை தொகுப்பா இருக்குது, நாவல் தொகுப்பா இருக்குது, கவிதைக்கு ஒரு இடமும் கொடுக்காம இருக்குது. அப்படி ஒன்று. அதனால கவிதையும் வேண்டும், கவிதை முக்கியம் நான் நினைக்கிறேன். அப்புறம் அவ்வளவுதானா இருக்கா? என்ன இருக்கா? ராஜன் ஆத்தியப்பன் அப்படிங்கிறவரோட கவிதை. பெய்து ஓய்ந்த பின் மழையை நேசிக்கும் நமக்கு இறந்தவர்கள் மேல் அன்பு பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆமா, நாம் எப்போதும் வந்து இருக்கிறவங்க மேல பெருசா இருக்கிறவர்கள் மீது, சக உறவுகள் மீது, நண்பர்கள் மீது விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஒருத்தர் இல்லாத போது அது ஒரு நல்ல மாண்பு தான், நல்ல பண்பு தான் அவர் மீது அன்பு கூறுவது என்பது. ஆனாலும் இருக்கும் போதும் அந்த பண்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கவிதையை வலியுறுத்தி சொல்லுது. ஸ்ரீ மோகனரங்கன் அவர்களுடைய ஒரு கவிதை. குயிலாய் பாடவும் மயிலாய் ஆடவும் மானாய் ஓடவும் முடியாத மனிதன் யோசித்து பின் கற்றான் கூண்டு செய்யும் விதம் அப்படின்னு. எல்லா கவிதையுமே நீங்க இப்போ நீங்களும் படிச்சிருப்பீங்க, நான் சொல்றப்போ உங்களோட வாசிச்சு நீங்களும் கேட்டிருப்பீங்க. எல்லாத்தையும் பாருங்க, ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. எல்லாமே வந்து மாறுபட்ட கோணம் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் தான் திரும்ப திரும்ப வைக்கிது. அதுதான் வந்து கவிதையோட வேணும்னு நினைக்கிறேன். கவிதை கவிஞர்களுக்கு அது முக்கியமான ஒரு பண்புன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து நடைமுறையிலிருந்து அல்லது உரைநடையிலிருந்து வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு கலை வடிவமாக கவிதையை இன்னும் உயர்த்தி பிடித்திருக்கிறது அந்த மாறுபட்ட கோணம் தான். தியாகு அவர்களுடைய ஒரு கவிதை ரொம்ப யதார்த்தமான ஒரு கவிதை. இது நம்ம எல்லாருமே செய்கிற ஒன்று தான். ஒரு கை நீரள்ளி மேல் தெளிக்கிறான், துணுக்குற்றால் போல் கொஞ்சமே அசைந்து கொடுக்கிறது. இன்னும் உயிரிருக்கும் ஒரு மீன், அதைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம அந்த மீனை கொல்ல தான் போகிறோம். ஒரு குற்ற உணர்ச்சி வராது. ஒரு இறந்து போன மீனை சாப்பிட்றப்ப கூட ஒரு குற்றம் சாப்பிடலாம் நமக்கு வராது. மீன் கடையில போய் நின்று வராது. ஆனால் இந்த கவிதையை வாய்த்த பிறகு வருது, அது உயிரோட இருக்கு, அதை நம்ம போய் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்க இருக்கு இல்லையா? கடையில போய் நிற்கிறப்ப நம்ம கண்டிப்பாக அதை தான் வாங்குவோம். நம்ம எல்லாருமே செய்யக்கூடியதான், அதை தான் வாங்குவோம். ஓ, இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதைத்தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. இனிமேல் இந்த கவிதை ஞாபகம் வரும் மீன் வாங்க போவேல அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவிஞர் சசிகலா பாபு.
மூன்றடி உயர மனிதன் கடல் காண கண்டேன். அவனுக்காக தன்னிடம் இருப்பதிலேயே சின்னஞ்சிறு அலையை கடல் அனுப்பி வைத்தது. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது வந்து நேரடி பொருளாக ஒரு அலைகளாகவே நம்ம பார்க்கலாம். இன்னொன்று இதில் என்ன தெரியுது அப்படின்னா, ஒருவர் எவ்வளோ உயரம் இருக்கிறாரோ அவ்வளோ உயரத்திற்கு நாம் இறங்கி போய் அவரை சந்திக்க வேண்டும். ஒருவர் நம்ம வந்து நம்மளை விட கீழே இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம நம்மளோட மேதாவித்தனத்தை காட்டிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையும் இதுக்குள்ள இருக்குது. அதற்கு தான் இந்த படத்தை தேர்ந்தெடுத்தோம். உயரம் என்பது மனித உயரம் மட்டுமல்ல, மன உயரம், அவர்களுடைய திறமையின் உயரம் எல்லாத்தையும் சேர்த்துலாம். இதுதான் கடைசி கவிதைன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் அரசியல் கவிதை. ஒரு போர் சம்பந்தமான திரு சுகுமார் அவருடைய கவிதை உலக அரசியல் தினம் அப்படிங்கிற படத்தை எழுதியிருந்தாங்கன்னா, நமக்கு ஒன்று நடக்காத வரையும் அது நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா? இது ஏற்கனவே எல்லாரும் எழுதுற ஒரு இடம் தான். ஆனாலும் அதே தான் அவர் எழுதியிருக்காரு. ஜன்னலுக்கு வெளியே ஒரு கலவரம் நடக்கிறது, அதில் நீயும் இல்லை நானும் இல்லை. தண்ணி வெடிகள் கரைபுரண்டு வருகின்றன, அதனிடம் கருணையும் இல்லை கண்ணும் இல்லை. தெரியாதனமாய் ஒரு கால் அதை இழுத்து விடுகிறது. நல்ல வேலையாக போயிற்று, அக்கால் உனதும் இல்லை எனதும் இல்லை அப்படின்னு முடிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு சக மனிதர்கள் மீதான அல்லது பக்கத்தில் இருக்கிற மீதான ஒரு பாராகுணம் ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு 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 அநீதி நடக்கிறப்போ நாம் அதை கண்டுக்காம போற ஒரு குணத்தை கண்டித்து எழுதப்பட்ட ஒரு கவிதை மாதிரி இந்த கவிதை அமைஞ்சிருக்கு. எல்லாரும் ஓரளவு கவிதைகள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
ஒரு பகுதியை, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றை வந்து எவ்வளவு நேர்த்தியா வர்றவங்களுக்கு கடத்த முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கு 2 முறை பார்த்தேன். பொதுவாகவே நூலறிமுகம் செய்யறதுக்கு ஒளிவிலைகள் வந்து அணியமாக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஆனா அதை வந்து நேரம் எடுத்து அந்த கதையை குட்டி குட்டியா அதுல இருக்கிற அந்த சாரத்தை எடுத்து போட்டு அதற்காக அந்த நேரம் செலவழிக்கிறாங்க இல்லையா? அந்த அந்த மெனக்கெட்டு செய்யறதுங்கிறது வந்து அது அவங்களோட அந்த ஆழ்ந்த பிடிப்பு, அந்த கதையா இருக்கட்டும் இல்லை வண்ணதாசனா இருக்கட்டும், அந்த பிடிப்புக்காக அதை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரிதான் யாழிசையும் வந்து இந்த முறை கடந்த முறையும் ஒரு முறை வந்து கவிதை பத்தி பேசுறப்போ இது மாதிரி ஒளிவில்லைகள் போட்டு, ஏன்னா எப்பவுமே வந்து சில நேரம் நம்ம வந்து இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுவோம், சில நேரம் இந்த காதுல வாங்கி இங்கேயே திருப்பி கூட அனுப்பிடுவோம். ஆனா இங்க ஒருத்தர் சொல்லிட்டே இருக்கும்போது பார்வைக்கும் அங்க நம்ம ஒண்ணு கொடுக்குறோம், சொல்லவும் செய்யறோம், காட்சியப்படுத்துறோம் அப்படிங்கிறப்போ வந்து பெரும்பாலானோரே அது போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த நேரத்தை மெனக்கிடுறாங்க. இதெல்லாமே வந்து அவங்களுக்காக அவங்க செய்யறது இல்லை, இது வந்து நமக்காக அவங்க செய்யறதுதான். எந்த அளவுக்கு எளிமையா நமக்கு தெரிந்ததை மற்றவங்களுக்கு கடத்த முடியும், அதனால அவங்க பயனுற முடியும் அப்படிங்கிறதுக்காக இருவருக்குமே வந்து முன்றில் சார்பாக மிகுந்த நன்றி.
கவிஞர் யாழிசை மணிவண்ணனுக்காக ஒரு கைத்தட்டல் போடலாம். நிறைய கவிதைகள் பார்த்திருக்கீங்க. அதனால நிறைய பேர் அடுத்த முறை கவிதை எழுதுவீர்கள் என்று நம்புகிறோம். ஒரு வழியாக எல்லா பகுதியும் நிறைவுக்கு வந்துவிட்டது.